வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிரான்ஸில் இந்த பான் இப்படித்தான் இருக்குது, நீட்டு பான் தான். நான் இன்றைக்கு சீரக சம்பல் செய்ய போகிறேன். சீரக சம்பலும் பானும் தொடர்ந்து பாருங்கோ. சீர சீரகம்னு சொல்கிறது சின்ன சீரகத்தை தான் நான் சீரகம்ன்றது, அதை சம்பல் செய்ய போகிறேன். ஸ்ரீலங்காக்காரருக்கு தெரியும் பெரும்பாலும். எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள். நான் சீரக சம்பலுக்கு இங்கே பாருங்க சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது தேசிக்காய், நாலு பூண்டு, பச்சை மிளகாய் உரைப்புக்கு, வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் பூ. உள்ளே நாங்கள் தேங்காய் சட்டு போடுறோம். நாங்கள் தேங்காய் பூ போடுறோம். இங்கே பேக்கெட் தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கோம். கொஞ்சம் தண்ணியை தெளித்து போட்டு மிக்சியில், ஆனால் அங்கே நாங்கள் அம்மியில் அம்மியை வடிவாக கழுவி போட்டு சீரகத்தையும் வெங்காயத்தையும் போட்டு வெங்காயத்தில் உள்ள தண்ணியோடு சேர்ந்து சீரகம் நல்லா பசையாக அரைப்போம். அரைச்சி கொண்டு இருக்கையே அரைச்சி கொண்டு இருக்கையே உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி நல்லா பசையாக வர தேங்காய் பூவையும் போட்டு அரைச்சிட்டு கருவேப்பிள்ளையும் போட்டு வடிவாக எல்லாம் அரைச்சிட்டு வெளியிலெல்லாம் எடுத்துட்டு பிறகு இந்த தேசிக்காய் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு கிண்டி போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு வடிவாக தேவைக்கான உப்பையும் போட்டு கிண்டி எடுத்துட்டு சம்பலை அதோட பான் சாப்பிட்றது. நார்மலாக நாங்கள் காய்ச்சல் வந்த நேரம்தான் சீரக சம்பல் ஊரில் செய்கிறது. ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள் பெரும்பாலும் தெரியும். நான் வடமராட்சி வடமராட்சி பக்கம் இப்படித்தான் சீரக சம்பல். நாங்கள் வீட்டில் காய்ச்சல் வந்தால் சீரக சம்பல் அப்படியும் செய்து தருவோம். அந்த வேக்கச்சல் எல்லாம் போய் உடம்பு நல்ல நிலைக்கு வரும். தொடர்ந்து வாருங்கள். நான் மிக்சியில் அடிக்க போகிறேன். அடிச்சு அடித்து காட்டுறேன் பாருங்கோ. நான் அரைச்சிட்டேன் மிக்சியில். அதாவது நான் போட்ட இப்போ சீரகம் நல்லா கொஞ்சம் அரைச்சேன். நான் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அம்மியில் அரைக்கிற சும்மா பட்டு போல் நல்ல நல்ல இதாக வரும். இது மிக்சியில் தானே. அப்புறம் நான் கொஞ்சம் தண்ணியும் விட்டு அரைச்சிட்டு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், உப்பும் போட்டுட்டேன். இந்த கருவேப்பிலை கிடக்கு, இனித்தான் கருவேப்பிலை போட போகிறேன். எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இனித்தான் தேங்காய் பூவும் போடணும் பாருங்கோ. ஆனால் நல்ல வாசம் வருது. அதுதான் சீரக சம்பல் நல்ல வாசம் வரும். அந்த வாசத்தோடு சாப்பிட காய்ச்சலுக்கு நல்லா இருக்கும். இப்போ கிழவர் மாறினது தானே, மழையெல்லாம் கிடக்குதுங்க. இந்த நேற்று மழை பிரான்ஸில் தாராளமாக மழை தான் நேற்று ஃபுல்லாக. அப்போ இந்த தடிமன் இதுகளுக்கு நல்லா இருக்கும். இப்போ டக்குன்னு முடிஞ்ச வர அம்மாக்கள் ஊரில் என்ன செய்துச்சுமோ காய்ச்சலுக்கு மெல்லி தனியாக வச்சு கொடுக்கறது, இதுகளை செய்கிறது, பிள்ளைகளுக்கும் கொடுக்கறது. பழப்புளியும் விடலாம், நான் தேசி புளியாக விட போகிறேன். அப்போ நீங்கள் தேங்காய் பூ பக்க தேங்காய் பூ தானே போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்க. சீரக சம்பல் அரைச்சாச்சு, தேசி புளி விட போகிறேன். ஆனால் அம்மியில் அரைச்ச அந்த பசை மாதிரி வரையில தான் என்ன ஒன்றும் செய்ய இயலாது, ஊரணைச்சு கொண்டு சாப்பிட வேண்டியதுதான். தேசி பொடியை கொஞ்சம் புழிஞ்சு விடுவோம். காணும் கொஞ்சம் தானே செய்தேன் நான். உப்பு போட்டுட்டேன். அருமையான சீரகச் சம்பலும் பானும் இன்றைக்கு சாப்பாடு. பானும் சீரகச் சம்பலும் ரெடி. ஓகே, நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். யாருக்கு சீரக சம்பல் பிடிக்கும்? பானும் சீரக சம்பலும் இன்றைக்கு சாப்பாடு. காய்ச்சல் வாய்க்கு நல்லா இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. உங்களோட கருத்துக்களை எழுதி விடுங்கோ. தொடர்ந்து பாருங்கோ. நன்றி.